Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒரு ஜாக்பாட் அறிவிப்பு ஒன்று அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய pension ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அடுத்த மாதம் ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து இந்த சேஞ்சஸ்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான அறிவிப்பு ஒன்று தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அவங்களுடைய pension ஸ்கீமில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறாங்க, இதில் புதுசாக என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
மத்திய அரசு மேற்கொண்ட முக்கிய நடவடிக்கையாக ஊழியர்களுக்கான யூபிஎஸ் திட்டத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஏப்ரல் 1, 2025 முதல் யூபிஎஸ் செயல்படுத்தப்படும். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்பிஎஸ் திட்டத்தின் கீழ் வரும் மத்திய ஊழியர்களுக்கு பொருந்தும். அரசிதழ் அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்கள் என்பிஎஸ் திட்டத்தின் கீழ் யூபிஎஸ் விருப்பத்தை தேர்வு செய்யலாம் அல்லது யூபிஎஸ் விருப்பம் இல்லாமல் என்பிஎஸ் திட்டத்தை தொடரலாம். புதிய ஓய்வூதிய திட்டத்தில் என்பிஎஸ் ஊழியர்களின் பங்களிப்பு அடிப்படை சம்பளத்தில் 10% என்ற அளவிலும் இதில் அரசு பங்களிப்பு 14%ஆகவும் உள்ளது. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் அரசு பங்களிப்பு 18.5%ஆக இருக்கும். யூபிஎஸ் சிறப்பு அம்சம்: மத்திய அரசின் 23 லட்சம் ஊழியர்கள் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் யூபிஎஸ் பலனை பெறுவார்கள். இதன் கீழ் பணியாளர்களின் சராசரி அடிப்படை சம்பளத்தில் 50% 12 மாதங்களுக்கு ஓய்வுக்கு பிறகு வாழ்நாள் முழுவதும் வழங்கப்படும். ஊழியர்கள் குறைந்தது 25 ஆண்டுகள் பணியாற்ற வேண்டும். 25 ஆண்டுகள் சேவையை முடித்த பிறகு விருப்ப ஓய்வு பெறும் ஊழியர்களுக்கு இதற்கு தகுதி பெறுவார்கள். அதே சமயம் ஒரு ஊழியர் 10 ஆண்டுகளுக்குள் அல்லது அதற்கு மேல் பணியாற்றியிருந்தால் அவருக்கு குறைந்தபட்சம் 10,000 ரூபாய் ஓய்வூதியம் கிடைக்கும். இந்த ஊழியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 25 ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா பணியாற்றி இருக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊழியர் வந்து 10 ஆண்டுக்கு மேலே அதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ஓய்வூதியத்தில் குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா உங்களுக்கு வந்து மாதம் மாதம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அப்புறம் குடும்பத்துக்கு எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஸோ குடும்ப ஓய்வூதியமாக ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் டியர்னஸ் ரிலீஃப் டிஆர் நன்மையும் சேர்க்கப்படும். அதோடு பணியாளரின் மரணத்திற்கு பிறகு சட்டப்பூர்வமாக திருமணமான வாழ்க்கை துணைக்கு உத்தரவாத ஓய்வூதிய தொகையிலிருந்து 60% வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பென்ஷனாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஸோ இது எப்போ நம்மளுக்கு கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஏப்ரல் 1, 2025லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓய்வூதிய திட்டத்தில் இந்தந்த மாற்றங்கள்லாம் கொண்டு வர போகிறதா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இது போல் நீங்கள் கவர்மெண்ட் ரிலேட்டடான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் வரதான் நல்ல அப்டேட்டோட நல்ல தகவலோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.